தொழிற்சங்கங்கள் ஸ்ட்ரைக் அறிவித்திருந்தாலும் தமிழகம் முழுவதும் பெரும்பாலான பஸ்கள் இயங்கியது. முன்பதிவு செய்தவர்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என்றும் பெரும்பாலான பஸ்கள் இயக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் கூறியிருக்கிறார். சென்னையில் மொத்தம் உள்ள 3092 பஸ்களில் 2749 பஸ்கள் இயக்கப்படுகிறது. ஆவடி பணிமனையில் இருந்து 100% பஸ்கள் இயங்குகிறது. சேலத்தில் 1063 பஸ்கள் இயங்குகிறது. மயிலாடுதுறையில் 55 பஸ்கள், 44 பஸ்கள் இயங்குகிறது. தமிழகத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு போவதாக அறிவித்திருந்தார்கள். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாத நிலையில் இன்று ஜனவரி 9ஆம் தேதி காலை 6 மணி முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக சங்கங்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் போலீஸ் பாதுகாப்புடன் தற்காலிக ஊழியர்களை கொண்டு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகிறது. சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் 60%க்கும் அதிகமான பஸ்கள் இயங்கி வருகிறது. கன்னியாகுமரி, நாகர்கோவிலில் சில பஸ்கள் போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் கிராமப்புறங்களில் பஸ்கள் இயக்கப்படாததால் மக்கள் அவதிக்கு உள்ளாகி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆம்னி பஸ்களை இயக்குவதற்கு தயார் என்று அறிவித்திருக்கிறார்கள். பெரும்பாலான ஆம்னி பஸ்கள் இரவு நேரங்களில் இயக்கப்படும் நிலையில் அரசு கேட்டுக்கொண்டதன் விளைவாக பகல் நேரங்களில் பஸ்களை இயக்க தயார் என்று ஆம்னி பஸ் சங்கத்தினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டத்தை பற்றி நாம் பார்ப்போம். சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் போக்குவரத்து ஊழியர்கள் பணிமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னையில் பல்லவன் சாலை பணிமனையிலும் மதுரை பொன்மேனி பணிமனையிலும் போக்குவரத்து ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்ற தகவல் வருகிறது.